அல்லா மலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். வாழ்க்கையில் ஜெயித்திட முயற்சிகளும் உழைப்புகளும் மிக மிக அவசியம். முயற்சியாலும் உழைப்பினாலும் கிட்டும் எந்த ஒரு வேலையும் ஜெயித்தது என்கின்ற சாத்தியத்தில் மட்டுமே உள்ளது. நானும் உழைக்கிறேன், நானும் முயற்சிக்கிறேன், பிறகு ஏன் எனக்கு வெற்றி என்னும் கிரீடத்தை என்னால் சூட்டிக் கொள்ளவே முடியவில்லை என்றுதானே கேட்கிறாய்? ஆமா, உன் கேள்வி சரியானதுதான். உன் உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி என்கின்ற பூக்களை பறிக்க சில முட்களிடம் நீ காயப்பட வேண்டும். காயப்பட வேண்டும் என்பதை விட வாழ்க்கையின் இன்னொரு பக்கத்தில் இருக்கும் தோல்வி என்கின்ற மிகப்பெரிய பாடத்தை நீ கற்றாக வேண்டும் என்பதின் பொருட்டே உன் வெற்றிக்கு நடுவிலே இத்தனை இடையூறாக இருக்கின்ற இந்த சிறிய சறுக்கல்களை உனக்கு வைத்திருக்கிறேன். அவற்றில் நீ சறுக்காவிட்டால் வாழ்க்கை என்பதிலேயே நீ சறுக்கி விடுவாய். அவைகள் உன்னை தாழ வைக்கும் நோக்கத்தில் உனக்கு அரங்கேற்றப்படுவது இல்லை. ஆனால் உன் மன வலியை சோதிப்பதற்காகவே அது நடத்தப்படுகிறது. அதே நேரத்தில் மன வலிமையுடன் நீ போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடைகளை நீ எதிர்த்து பொறுமையும் நிதானத்துடன் கூடிய நம்பிக்கையுடன் செயல்பட்டால் அகிலமே உனக்கு கிடைத்த வெற்றி என்பது போன்ற உணர்வை நீ எய்துவாய். உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனச்சுமை அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ மனம் தளராது நின்றால் எல்லாம் வெற்றியாக அமையும். உனக்கு கஷ்டங்கள் மட்டும்தான் வருகிறது என்று நீ நினைத்தால் உன் அறியாமையைக் கண்டு நான் சிரிக்கத்தான் செய்ய முடியும். கஷ்டங்கள் வருவது என்றால் உன் கர்மாக்கள் முடியும் காலங்கள். அது உனக்கு கஷ்டத்தை எல்லா திசைகளிலிருந்தும் எல்லா பிரச்சனைகளையும் கொடுக்கும். நீ நடுவிலே நிர்கதியாய் நிற்பதை போன்று உணர்கிறாய் என்றால் நான் சொல்வதை நீ யோசித்துப் பார். நிச்சயம் நீ நான் கூறுவதை உணர்வாய். நீ நடுவிலே எந்த துணையில்லாமல் நிர்கதியாய் நிற்கிறேன் என்கின்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண்மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழ்நிலையிலே உனக்கு உன்னையே நீ கொண்டு வா. அந்த நிமிடம் நீ நிற்கின்றதே என் பிடியில், அதுதான் உன்னுடைய நிமிடம்.
அதுதான் உன்னை நான் என்கின்ற உன் சாய் தேவா தாங்குகிறேன் என்பதை மனமாற மனமாற உணர்கின்ற நேரம். அதனால் உன் கஷ்ட காலங்கள் வலிகளை தாங்க முடியாத அளவிற்கு உனக்கான சோதனை வந்திருக்கலாம். அவைகளெல்லாம் உனக்காக உன்னுள் எழுதப்பட்ட யுத்த களங்கள். இதில் இரு பக்கமும் நீயே, உன் ரூபமே ஒன்று நல்லது என்ற வடிவிலும் இன்னொன்று எதிர்மறையான வடிவிலும் என இரண்டுக்கும் நடக்கும் வாழ்க்கை என்கின்ற அரச அவையிலே மகுடம் சூட்டப் போகின்ற வடிவம் எது என்பதற்கே இவைகளெல்லாம் நடைபெறுகிறது என்பதை நீ உணர வேண்டும். எதற்கும் அஞ்சாதே, எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்காக உன் துவாரக மாயித்தாயின் துணை என்றும் உண்டு. உன்னை நிச்சயம் நான் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாம் நான் அறிந்திருக்கிறேன். பிறகு உனக்கான வழிகளை எல்லாம் நான் வெற்றி மிக்கதான வழிகளாக மாற்றித் தருவேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதங்களும் அன்பும் எப்பொழுதும் உனக்கு நான் தந்து கொண்டே இருப்பேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. நீ ஜெயமாக, நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிக்ஷமாய் நிம்மதியாய் மகிழ்ச்சியாய் கூடிய வாழ்க்கையை வாழப் போகிறாய். உன் அம்மாவாக உன் அப்பாவாக என்றும் என் இருதயத்தின் கருவறையில் வைத்து உன்னை அரவணைத்து காப்பேன், வளர்த்து வருவேன். உன்னோடு உன் சாயப்பா, உன் வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லா மாலிக்.